Hi hello welcome to adengappa haha samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா கனவா மீன் தான் செய்ய போகிறோம். அதுவும் ரொம்பவே டேஸ்டி எம்மியாக செய்ய போகிறோம். செய்கிறது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணி காமிக்க போகிறோம். கண்டிப்பாக லைவாக பாருங்கள். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் நல்லா சூப்பராக பண்ணுறீங்க, நல்லா பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப நன்றிங்கப்பா. உங்களுக்காகவே நான் வந்துட்டு இன்னும் நல்லா புது புது ரெசிபி வந்து ட்ரை பண்ணி போடுறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன்ப்பா. இப்போ வந்து நம்ம கனவா மீன் எப்படி செய்யலான்னு பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கனவா மீன் எப்படி செய்யலாம், எப்படி க்ளீன் பண்ணலான்றதை நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி க்ளீன் பண்ணலான்றதை பார்த்துடலாம். இப்போ அரை கிலோ வந்து கனவா மீன் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இப்போ இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதை நான் வந்து இன்றைக்கி சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசு பெருசாக இருக்குது. பார்க்குறதுக்கே சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிடலான்னு எனக்கு வந்து எனர்ஜி வந்து போச்சு. நானே இப்போ ஃபஸ்ட் டைம் இதான் க்ளீன் பண்ணுறேங்க. ஆனால் இப்படி தான் பண்ணணும் இந்த மெத்தடு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது உள்ளே பிளாக்காக இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். ஆனால் உடையாமல் எடுக்கணும். அது உடஞ்சிருச்சுன்னா ரொம்ப கசக்கும், நல்லா இருக்காது. இது க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸிங்க. இது உள்ளே பிளாக்காக இருக்குது இல்லையா, அதை பிடிச்சி நம்ம இழுத்தோம்னா அதுவும் வந்துடும். இப்போ ஃபுல்லாகவே தலைப்பகுதியும் எடுத்துட்டேன், அதையும் க்ளீன் பண்ணியாச்சு. இது ஓரமாக வச்சிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு உள்ளே வந்து பிளாஸ்டிக் மாதிரி நீட்டாக வரும். அதை நம்ம வந்து எட்டை எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து கையை விட்டு நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது இல்லையா, அதனால் ஒரு ஸ்பூன் எடுத்து நான் வந்துட்டு நல்லா குடஞ்சி அதுக்குள்ளே இருக்கிற பிளாக்கெல்லாம் நான் வெளியே எடுத்துடுறேங்க. நம்ம இந்த மாதிரி செய்யலாம். நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா தேய்ச்சி கழுவி எடுக்கலாங்க. அந்த மாதிரியும் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம கழுவுறதுனால நமக்கு வந்து ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். நல்லா க்ளீனாக வந்து சூப்பராக வந்துருங்க. இப்போ மேல் தோலை பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. நல்லா பிடிச்சி இழுக்கும் போது நல்லா சூப்பராக வருதுங்க. எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள், சூப்பராக நல்லா க்ளீன் பண்ணலாம். இப்போ ஃபுல்லாகவே நான் வந்து இந்த மேல் தோலெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஃபுல்லாகவே நான் வந்துட்டு ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிறேங்க. இப்போ வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ மேலே இருக்கிறது நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டேன். நான் ரெண்டு தலைப்பகுதியும் எடுத்துக்கிட்டேன், கீழ் பகுதியும் எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெண்டுத்தையுமே வந்து நல்லா கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிட்டேங்க. பொடியை நல்லா நமக்கு தேவையான ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துட்டேன். ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துட்டேங்க. இப்போ 2 ஸ்பூன் வந்து தனியாத்தூள் வந்து சேர்த்துட்டேன். இப்போ சால்ட் வந்து தேவையான அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ நல்லா நம்ம வந்துட்டு இந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா அந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வந்துட்டு நல்லா கிளறி கொடுத்து நல்லா மசாலா ஒட்டி வர அளவில் நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கையை விட்டு பிசைஞ்சிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். நான் கரண்டியால் தான் வந்து இப்போ மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதில் கூட எண்ணெய் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா பெட்டராக இருக்கும் நமக்கு. அந்த மசாலாலாம் நல்லா ஒட்டி இருக்குங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து ஃபேன் வந்து சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் இதில் விட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துடலாம்.
1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துடலாங்க. இப்போ கடுகு பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். பெரிய வெங்காயம் 2 எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா இதோட சூப்பராக பெட்டராக இருக்குங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் சேர்க்கலைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 2 ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. நமக்கு அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு நல்லா வந்து வதங்கி வரணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதுக்கு தேவையான தக்காளி வந்து ரெடி பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தக்காளி வந்து நல்லா பழமாக பழுத்து இருக்கணும். நல்லா ஒரு 3 தக்காளி தான் நான் வந்து போடுறேன். நல்லா பொடியாக கட் பண்ணி இந்த தக்காளி இதோட சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் தக்காளி இது கூட எக்ஸ்ட்ரா போடுறதுனால இன்னும் வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வேணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் நல்லா பழுத்த பழம் ஒரு 3 தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும்னா நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சால்ட் வந்து சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம சீக்கிரமாக வந்துட்டு நமக்கு அந்த தக்காளியெல்லாம் மசிஞ்சு நல்லா வெந்து வந்துடும். இப்போ மீன் ஊற வச்ச இல்லையா கனவா மீன், அதோ இதோடு சேர்த்துடலாம். இதோடு சேர்த்துட்டு நம்ம வந்து மெல்ல மெல்ல அப்படி நல்லா ஒன்று மேலே ஒன்று நல்லா பெரட்டி விட்டு நம்ம மூடி போட்டு நம்ம மூடிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த தண்ணியெலாம் நல்லா அந்த மீனெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னை விட இப்போ நல்லா ஓரளவுக்கு சுருண்டி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மூடி போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மூடி போட்டு நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி நல்லா வந்து இதில் சுரந்து வந்திருக்கு. நமக்கு வந்து தண்ணியை நம்ம எதுவும் விடலைங்க. ஆனால் இந்த மீனில் வந்து தண்ணி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணி நல்லா வத்துற அளவில் நம்ம திரும்பவும் என்ன பண்ண போகிறோம், மூடி போட்டுக்கலாங்க. இப்போ இந்த மூடி போட்டாச்சு. திரும்ப வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணிலாம் நல்லா ஃபுல்லாகவே வற்றி நல்லா சாஃப்டாக நல்லா வந்து கனவா மீன் வந்து நல்லா வெந்திருக்குங்க. இப்போ நல்லாவே சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு கொஞ்சமாக வந்து நான் வந்து மிளகு பொடி வந்து சேர்த்துக்க போகிறேன். மிளகுத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறேங்க. மிளகு பொடி சேர்க்கறதுனால நமக்கு நல்லா காரசாரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே நமக்கு கனவா மீன் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வாங்கிட்டு வந்து வாரத்தில் 2 3 நாள் 3 நாள் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கனவா மீன் ரொம்பவே குளிர்ச்சி. இது நீங்கள் கண்டினியூவாக எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம், இல்லை வாரத்தில் 2 நாள் 3 நாள் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்காக ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு நம்ம பாகக்காய் செய்யும்போது நமக்கு கேரட் கொஞ்சோண்டு கட் பண்ணி போட்டு நம்ம செஞ்சோம்னா நமக்கு கசப்பு அந்த அளவுக்கு தெரியாதுங்க. நீங்களும் இந்த மாதிரி இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு கனவா மீன் வந்து வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.